வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக குட்டி எறும்புகளை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். எறும்பு எவ்வளோ க்யூட்டாக இருக்கும், எவ்வளோ ஒரே மாதிரி லைனில் போகும், கீழே இருக்க சின்ன சின்ன உணவுகளை கூட எடுத்துகிட்டு போகும்ல, எவ்வளோ பிஸியாக இருக்கும், எவ்வளோ ஒத்துமையாக போகும், எவ்வளோ லைனில் போகும். ஓகே, அதை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடுவோம். எல்லோரும் சேர்ந்து பாடுவோமா? குட்டி குட்டி எறும்புகளே கூட்டம் கூட்டமாய் செல்பவரே, இனிப்பு இருக்கும் இடம் தேடி வேக வேகமாய் செல்பவரே. குட்டி குட்டி எறும்புகளே கூட்டம் கூட்டமாய் செல்பவரே, இனிப்பு இருக்கும் இடம் தேடி வேக வேகமாய் செல்பவரே. வரிசை வரிசையாய் ஊர்ந்தபடி வாயில் உணவுடன் செல்பவரே, வரிசை வரிசையாய் ஊர்ந்தபடி வாயில் உணவுடன் செல்பவரே. சிந்தி சிதறிய உணவினையும் சேர்த்து எடுத்து செல்பவரே, சிந்தி சிதறிய உணவினையும் சேர்த்து எடுத்து செல்பவரே. குட்டி குட்டி எறும்புகளே கூட்டம் கூட்டமாய் செல்பவரே, இனிப்பு இருக்கும் இடம் தேடி வேக வேகமாய் செல்பவரே. ஒற்றுமை சுறுசுறுப்பு இரண்டையுமே உம்மிடம் நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஒற்றுமை சுறுசுறுப்பு இரண்டையுமே உம்மிடம் நாங்கள் கற்றுக்கொண்டோம். உழைத்து வாழ்வதே உயர்வு என்று ஊருக்கு காட்டினாய் நன்றி சொல்வோம். உழைத்து வாழ்வதே உயர்வு என்று ஊருக்கு காட்டினாய் நன்றி சொல்வோம். குட்டி குட்டி எறும்புகளே கூட்டம் கூட்டமாய் செல்பவரே, இனிப்பு இருக்கும் இடம் தேடி வேக வேகமாய் செல்பவரே. வரிசை வரிசையாய் ஊர்ந்தபடி வாயில் உணவுடன் செல்பவரே, சிந்தி சிதறிய உணவினையும் சேர்த்து எடுத்து செல்பவரே. ஒற்றுமை சுறுசுறுப்பு இரண்டையுமே உம்மிடம் நாங்கள் கற்றுக்கொண்டோம். உழைத்து வாழ்வதே உயர்வு என்று ஊருக்கு காட்டினாய் நன்றி சொல்வோம். என்ன குட்டீஸ், எப்படி இருக்கு இந்த பாட்டு? ஓ, எறும்பு மாதிரியே உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? ஓகே, இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு குட்டி பாட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதத்தின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், பாய்.